தேர்தல் முடிந்ததற்கு பின்பாக மூன்றாவது முறையாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை தேர்ந்தெடுத்த மக்களுக்கு நன்றி சொல்கின்ற விதமாகவும் இந்த கூட்டங்கள் நடத்தப்பட்டு வருகிறது. ஏழாவது முறையாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் தொடர்ச்சியாக பட்ஜெட்டை தாக்கல் செய்த நிதியமைச்சர் என்கின்ற ஒரு சரித்திரத்தை நிகழ்த்தி இருக்கிறார். தமிழகத்தை சார்ந்த ஒரு பெண்மணி ஒரு சரித்திர சாதனையை நிகழ்த்தி இருப்பது என்பது தமிழகத்திற்கும் தமிழர்கள் ஒவ்வொருவருக்குமே பெருமை அளிக்கக்கூடிய விஷயம். உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு, அமைதியான முறையிலே தேர்தல் நடந்து ஒரு அரசாங்கம் அமைந்ததற்கு பின்பாக தொடர்ச்சியாக அந்த இலாக்கவனை கையாண்டு ஏழாவது முறையாக ஒரு பட்ஜெட்டை தாக்கல் செய்வது என்பது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அந்த விதத்திலே தமிழகத்தை சார்ந்தவர் அந்த சாதனையை நிகழ்த்தி இருக்கிறார் என்பது சந்தோஷம் அளிக்கிறது. கொரோனா காலத்திற்கு பின், கொரோனா காலத்திற்கு முன் அப்படின்னு தான் உலகத்தினுடைய பொருளாதாரத்தை பிரிக்க முடியும். கொரோனா காலத்திற்கு பின்பாக வளர்ந்த நாடுகளில் கூட பொருளாதார ரீதியாக அவர்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கல்கள், வேலைவாய்ப்பின்மை, குறிப்பாக பணவீக்கத்தை கட்டுப்படுத்த முடியாமல் விலைவாசி உயர்வு என்பது பிரிட்டன் மாதிரியான நாடுகளில் கூட மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆனால் அதற்கு மாறாக இந்தியா அதிகமாக மக்கள் தொகை கொண்ட நாடு மட்டுமல்ல, அதிகமான சவால்களை சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய நாடு, மிக வேகமாக வளர்ந்து வருகின்ற ஒரு பொருளாதார நாடு என்று பார்த்தாலும் கூட உலக அரங்கிலே உலக அளவிலே ஐந்தாவது மிகப்பெரிய பொருளாதாரமாக இந்தியா இன்று மாறிக்கொண்டிருப்பது என்பது தொடர்ச்சியாக 10 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த நாட்டை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய பிரதமர் மோடி அவர்களுக்கும் அவருக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய அத்தனை அமைச்சர்களுக்கும் இந்த பெருமையை நாம் கொடுக்க முடியும். அதிலும் 10 ஆண்டுகள் எந்தவித ஊழல் குற்றச்சாட்டுகளும் இல்லாமல் நேர்மையாக எவையெல்லாம் அடிப்படை வசதிகளாக மக்களுக்கு இத்தனை காலம் மறுக்கப்பட்டதோ அல்லது கிடைக்காமல் இருந்ததோ, அது குடிநீராக இருக்கலாம், வீடாக இருக்கலாம், கழிப்பிடங்களாக இருக்கலாம், மிகப்பெரிய பினான்சியல் இன்க்ளூஷன் என்று சொல்லப்படுகின்ற வங்கி கணக்குகள், நேரடி பரிவர்த்தனைகள் என்று மிகப்பெரிய மாற்றத்தை 10 ஆண்டு காலம் நிகழ்த்தி இருக்கக்கூடிய அரசு கூடவே அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்திக் கொண்டு புதிய புதிய பொருளாதார வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொண்டு இன்று உலக நாடுகள் இந்தியாவிலே முதலீடு செய்ய விரும்பத்தக்க ஒரு நாடாகவும் மாறுவதென்றால் அது சாதாரணமான விஷயம் அல்ல. அப்படி ஒரு நிகழ்வினை முக்கியமாக பொருளாதார ஒரு கேந்திரமாக இந்த நாடு உருவாகி கொண்டிருப்பதற்கு நிதிநிலை அறிக்கைகள் ஒரு காரணமாக இருக்கின்றது. எந்த மக்களுக்கு எதை எந்த நேரத்தில் எப்படி கொடுக்க வேண்டும் என்பதை அறிந்த அரசாக மோடி அவர்களுடைய அரசு இருக்கின்ற காரணத்தால் திட்டத்தை தீட்டுகின்ற பொழுது டெல்லியிலே ஒரு ரூபாய் ஏழைக்கு செல்ல வேண்டும் என்றால் அந்த ஒரு ரூபாய் ஒரு பைசா கூட குறையாமல் அந்த ஏழைகளுடைய வங்கி கணக்கிற்கு டைரக்ட் இன்டர்வென்ஷன் என்று சொல்லப்படுகின்ற யாருக்கு எந்த இடத்திலே எப்படி உதவ வேண்டும் என்று மோடி அவர்கள் அந்த திட்டத்தை கொடுக்கிறார்களோ அதனால் இன்று அரசாங்கத்தினுடைய பணம் இடைத்தரகர்கள் கையிலோ அல்லது அரசு நிர்வாகத்தை மேற்கொள்கிறவர்களுடைய விருப்பு வெறுப்புகளுக்கோ இல்லாமல் நேரடியாக ஏழைகளுக்கு சென்று சேர்வது என்பதே மிகப்பெரிய ஒரு சாதனை. இன்று தமிழகத்தை சார்ந்த அரசியல் கட்சிகள், அதிலும் திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் அவர்களோடு இருக்கின்ற கூட்டணி கட்சிகள் எல்லாம் மத்திய பட்ஜெட்டிற்கு பின்பாக தமிழகம் என்கின்ற வார்த்தை இல்லாததால் இந்த தமிழகத்திற்கு இந்த பட்ஜெட் ஏமாற்றத்தை கொடுக்கிறது அல்லது வேண்டுமென்றே பாரதிய ஜனதா கட்சி பழி வாங்குகிறது என்றெல்லாம் ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டு ஒவ்வொரு நாளும் பத்திரிகையாளர்களிடம் இதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு நேற்று மத்திய நிதியமைச்சர் பாராளுமன்றத்திலேயே பதில் கொடுத்திருக்கிறார். இதுவரை தாக்கல் செய்யப்பட்ட மத்திய நிதிநிலை அறிக்கைகளை பட்ஜெட்டுகளில் எந்தெந்த வருடம் எத்தனை முறை எத்தனை மாநிலங்களுடைய பெயர்கள் சொல்லப்பட்டது என்கின்ற விவரத்தை அவர் நேற்று முழுமையாக பாராளுமன்றத்தில் கொடுத்திருக்கிறார். ஆக திராவிட முன்னேற்ற கழகம் செய்வதெல்லாமே சினிமாவில் சொல்ற மாதிரி எல்லாமே தேவையில்லாத ஆணிகள் தான். ஏனென்றால் தமிழகத்திலே இன்று சட்டம் ஒழுங்கு மிக மோசமாக இருக்கிறது. பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் மீதான தாக்குதல் என்பது தமிழகத்தில் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. விலைவாசி உயர்வு, குறிப்பாக மின்கட்டண உயர்வு, பால் கட்டணம், சொத்து வரி உயர்வு, பத்திரப்பதிவு கட்டணம், எதை தொட்டாலும் அது மின்சாரத்தை போல ஷாக் அடிக்கின்ற நிலைமைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இன்று தமிழகத்தை தள்ளி கொண்டிருக்கிறது. இந்த பிரச்சனைகளில் மக்களை திசை திருப்ப வேண்டும் என்பதற்காக மத்திய பட்ஜெட்டு பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டை புறக்கணிச்சாங்க அப்படிங்கிற ஒரு வழக்கமான அரசியலை இவர்கள் கையில் எடுத்திருக்கிறார்கள்.
மத்திய பட்ஜெட்டிலே எல்லா மாநிலங்களுடைய பெயர்களை சொல்வதற்கான வாய்ப்பு என்பது கிடையாது, அது அவசியமும் அல்ல. ஏனென்றால் தமிழகத்தில் ஒரு பட்ஜெட் கொடுக்கின்ற பொழுது எல்லா மாவட்டங்களுடைய பெயர்களையும் மாநில அரசு சொல்வதில்லை. ஒரு திட்டம் அறிவிக்கப்படுகிறது என்றால் அந்த திட்டத்திற்கு யார் அதற்கு தகுதியானவர்களோ அவர்களுக்கு மாநில வேறுபாடு இல்லாமல், மொழி வேறுபாடு இல்லாமல் அந்த திட்டத்தை அமல்படுத்துவதுதான் அரசாங்கத்தினுடைய கடமை. அதைத்தான் பட்ஜெட் சொல்லும். உதாரணத்துக்கு தமிழ்நாட்டில் இருக்கின்ற விவசாயிகளுக்கு வருடத்திற்கு 6000 ரூபாய் கொடுக்க வேண்டும் என்று மத்திய அரசு திட்டத்தில் பட்ஜெட்டில் கூறினால் அது தமிழ்நாட்டு விவசாயிக்கு 6000 தான், ஆந்திராவில் இருக்கிற விவசாயிக்கு 6000 தான், மகாராஷ்டிராவில் இருக்கிற விவசாயிக்கும் 6000 தான். இதுல எங்கேயும் வேறுபாடு கிடையாது. மத்திய அரசு.